என் கணவருடைய பிறந்த நாளை பற்றி பேச வாய்ப்பு தந்த கடவுளுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு யூடியூப் காரர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கே இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் நான் வந்து என் அப்பா வந்து எனக்கு பதினேழு வயதுலேயே எண்பத்தஞ்சு பவுன் நகை போட்டு ஒரு டாக்டருக்கு தான் கட்டி கொடுப்பேன், வேற எந்த வேலை பார்க்கவங்களும் கட்டி கொடுக்க மாட்டேன், நூறு பவுன் போடுவேன்னு கேட்டிருப்பாங்க. அப்ப எங்க அம்மா சொல்லுவாங்க, ஊழியக்காரனா தான் பார்த்து நான் கட்டி கொடுப்பேன், நல்லா ஊழியம் செய்யற ஆளுக்கு தான் அம்மாங்க. ரெண்டு பேருக்கும் அப்படி வாக்குவாதங்கள் நடக்கும். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் மே மாசம் அவங்க அப்பா என் கணவர் வந்து ஊழியம் நிமித்தம் ஊர் பக்கம் வந்திருந்தாங்க. அப்பாவுக்கு பார்த்த பிறகு இஷ்டமே கிடையாது. இருந்தாலும் எங்க அம்மா வந்து இது கடவுளுடைய இது, அப்பா சொல்லுவாங்க, கை நரம்பெல்லாம் தெரிச்சு போயிருக்கு, முகெல்லாம் வாடி போயிருக்கு, ஒரு வருஷத்துக்குள்ள வியாதி வந்து செத்து போயிடுவாரு, வைத்திய சாஸ்திர பத்தி படி ஒரு உயிரோட இருக்கு ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. அம்மா சொல்லுவாங்க, கடவுளுடைய மனுஷன், அதனால இதைத்தான் முடிக்கணும்னு முடிச்சாங்க. முடிச்சா கல்யாணம் ஆன நாளையில இருந்து எங்களுக்கு கல்யாணம் ஆனது வந்து செயின்ட் ஜான்ஸ் சர்ச்சுன்னு ராட்சபுரம் கோயில்ல தான் திருமணம் நடந்தது. அப்போ வந்து அந்த ரெவரண்ட் பிரசங்கம் பண்ணது, நீங்க முப்புரி நூலா இருக்கணும், முதலாவது கடவுள், நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ணாங்க. அதே போல அன்றிலிருந்து சாவு வரைக்கும் கடவுளும் நாங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப இதா இருப்போம். அதே மாதிரி பிள்ளைகளையும் வளர்க்கணும்னு சொல்லி ஒவ்வொரு சனிக்கிழமையும் வீட்டுல வந்து ஃபாஸ்டிங் பிரேயர்னு ராத்திரி சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க பிள்ளைகளுக்கு. அப்போ நாங்க வந்து சின்ன வயசுலேயே பழக்கலாம் நல்லதுன்னு அப்படி இருப்பாங்க. அதுக்கு பிறகு பையன் வந்து சிக்ஸ்த்து படிக்கும் போதே அவனை கொயர்ல கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பிரசங்கங்களுக்கு போவாங்க. அப்படி ஒரு இதா எல்லாரும் நல்ல இதா இருக்கணும்னு பார்ப்பாங்க. அதன் பிறகு பிள்ளை பெருசானதுக்கு அப்புறம் நாங்க நாலு வாரமாக தான் ஊழியங்களுக்கு செல்வோம். அப்போ மடல் பாட்டு மகா கேஷியோ போட்டு பாடுவோம். அப்படி நாலு வாரமாகவே சென்று சென்று வருவோம். அப்படி ம நல்ல ஒரு மனுஷன். எப்போ பார்த்தாலும் கடவுள் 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 தெய்வம் தான் பெருசும்பாங்க. முழங்கால நின்னே அப்படியே தான் ஜெபம் பண்ணி அப்படியே தான் தூங்குவாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரே உழைப்பு கடவுள், இந்த ரெண்டையும் தவிர அவர்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. நான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தா என் தலையில கையை வச்சு எனக்காக ப்ரேயர் பண்ணுங்க அவங்க வசனங்களை சொல்லுவாங்க. இப்போ கடந்த பத்து தினங்களுக்கு முன்னால நான் மிகுந்த கஷ்டத்தோட என் கணவர் இருந்தாலும் எனக்கு தலையில கையை வச்சு ஏதாவது சொல்லுவாங்க. அதுக்குரிய ஆளு ரொம்ப வருத்தப்பட்டேன். அடுத்த நாள் ரெவரண்ட் வந்தாங்க. வந்து முதல்ல ஒரு பிரேயரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் க தலையில கையை வச்சு ஜெபம் பண்ணி வசனங்களா சொன்னாங்க. பையனுக்கும் அதே மாதிரி ஜெபம் பண்ணாங்க. அப்படி இருக்கு. நம்ம ஒரு கஷ்டப்பட்டோம் கட கடவுள்கிட்ட நம்ம வந்து ஏதாவது கண்ணீரோட சொன்னா அது உடனே நமக்கு நிறைவேற்றி கொண்டு வருகிறது.
அதனால நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பலவிதமான கஷ்டங்கள் இருக்கலாம், பலவிதமான பாடுகள் இருக்கலாம். அதுகள் மத்தியிலையும் நாம் கடவுளை தேட தேட எப்பொழுதும் நாம் கடவுளுக்குள் இருக்க இருக்க எங்க வீட்டுக்காரங்க மாதிரி அப்படி நம்ம கடவுளையே நம்ம தேடினா எந்த குறையும் வராது. ஏன் என்னிடம் அடிக்கடி சொல்லுவது, கவலைப்படுறதுனால ஒரு மனுஷன் தான் மனத்தை கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அதனால கவலையே படக்கூடாது. எப்போ பிரசங்கத்திலையும் அர்த்தம் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அதனால நம்மள கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் கவலையோடு இருந்தா உங்க கவலைகளை மறந்து கடவுளிடம் ஒப்பு கொடுங்கள். கடவுள் நன்மை செய்வார்கள். பிலிப்பியர் நாலு நாலு நீங்கள் வாசித்து அதன்படி எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் என்று சொல்லி இதை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.